சார், amitsha அவர்கள் கடைசியில மதுரையில் வந்து பேசும்போது என்ன சொன்னாருன்னா, அடுத்த மாதமும் தமிழகம் வருவேன் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாரு சார். அடுத்த முறை வரும்போது பார்த்தீங்கன்னா இங்க தமிழகத்துல என்டிஏ கூட்டணி வலுவா இருக்கு அப்படின்றத எதிர்பார்க்கலாமா, இல்ல வந்துட்டு திமுக கூட்டணி உடையறதுக்கு அந்த சாத்தியங்களை எதிர்பார்க்கலாமா சார் வரும்போது?
ரெண்டையுமே எதிர்பார்க்கலாம். நீங்கள் எப்படியும் இந்த பாமக சமாச்சாரம் செட்டில் ஆகிடும், தேமுதிகவும் மோஸ்ட்லி செட்டில் ஆகிடும்.
ம்.
அடுத்த ட்ரிப்பு வரும்போது மோஸ்ட் ப்ராப்ளி இந்த ரெண்டுமே செட்டில் ஆகிடும். அப்போது என்டிஏ கூட்டணி பல பலமாயிடும். டிஎம்கே கூட்டணி உடையறதுக்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் இருக்குது. கூட்டணி மட்டும் உடையாது, டிஎம்கே கூட உடையறதுக்கான சாத்தியம் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா பாஜக வந்து இவ்வளோ நாளாக என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, செங்கோட்டையனுக்கு பின்னால் பாஜக இருக்குன்னு நிறைய பேர் அபிப்பிராயப்பட்டாங்க வலைதளங்களில்.
ம்.
அதில் எனக்கு உடன்பாடு இருக்கலை. என்னை பொறுத்த வரைக்கும் செங்கோட்டையன் பின்னால் பாஜக இருக்கவில்லைன்னு தான் நான் இன்னைக்கு கூட நம்புறேன். ஆனால் kanimozhiக்கு பின்னால் பாஜக இருக்கிறது அப்படின்னு நான் நம்புகிறேன். ஓகே, ஸோ kanimozhiயை அவங்க வந்து டெவலப் பண்ண முடியுமா? ஆனால் அது வந்து ஷார்ட் டேர்மில் முடியாது, ஓவர் லாங் டேர்மில் தான் முடியும். அடுத்த மாதம் amitsha வரார் அப்படி வந்தார்னா இது உடனே நடக்கும் அப்படிங்கிறது நான் சொல்ல மாட்டேன். பட் எவ்ரி டைம் amitsha வரும்போது நீங்கள் பாருங்கள், டிஎம்கே மற்றும் தோழமை கட்சிகளுக்கும் வயத்தில் ஒரு கலக்கம் ஏற்படத்தான் செய்யுது. amitsha வரதுக்கு முன்னாலேயே மதுரை மாநாட்டில் வந்து முதல்வர் எப்படி பேசினார் சொல்லுங்க? எவ்வளோ ஷா வந்தாலும் இங்கே ஆட்சியை பிடிக்க முடியாது அப்படின்னு சொன்னார். இப்படி சொல்லி சொல்லித்தான் ஹரியானாவில் ஆட்சியை பிடிச்சாங்க, டெல்லியில் ஆட்சியை பிடிச்சாங்க, ஒரிசாவில் ஆட்சியை பிடிச்சாங்க, ஆந்திர பிரதேசில் கூட்டணி ஆட்சி நடக்குது, மகாராஷ்டிராவில் அதிரி புதிரி வெற்றி. அதனால் இந்த மாதிரி முதல்வர் பேசுகிறார், துணை முதல்வர் பேசுகிறாரு, மற்ற அமைச்சர்கள் பேசுகிறாங்க, பாஜகவையே முன்னிலைப்படுத்தி பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு முறை amitsha இங்கே வருவது பாஜகவுக்கு கூட்டணிக்கு நல்லது அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். டிஎம்கேக்கு மிகப்பெரிய கலக்கத்தை ஏற்படுத்திக்கிறது அப்படிங்கிறது உண்மை. அப்படின்னா நீங்கள் வந்து வேற ஏதாவது எதிர்பார்க்கலாம்.
சார், டெல்லியில இருந்து ஒருபோதும் தமிழகத்தை ஆள முடியாது அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு உறுதிப்பட பேசிக்கிறார் சார். அப்போ வந்துட்டு பாஜக இங்க ஒண்ணுமே செய்ய முடியாது தமிழகத்துல அப்படின்றத எதிர்பார்க்கலாமா?
அதாவது அப்படிதான் அந்த மீனிங் தான் அவர் சொல்கிறாரு.
ம்.
டெல்லியிலிருந்து டெல்லி டெல்லியிலிருந்து இங்கே யாரும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னால் எங்கே எல்லா இடத்துலையுமே மாநில அரசு தானே இருக்குது. இப்போ யூபி கூட டெல்லியிலேருந்து தூரம் தான், ஒரிசாவும் தூரம் தான், அங்கெல்லாம் மாநில அரசுகள் இருக்குது, பாஜக அரசு தான் இருக்குது. அதே மாதிரி ஏன் இங்கே வரக்கூடாதுன்னு கேட்குறேன். காலம் கனியும் அது கரெக்டாக வரும். ஏன்னா இவங்க ஆல்ரெடி பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்று எதிர்கட்சி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூட்டணி கூட்டணி கட்சி ஆட்சி, ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னுல எதிர்கட்சி, ரெண்டாயிரத்தி முப்பத்தாறில் ஆளும் கட்சின்னு அவங்க பிளான் பண்ணுறாங்க. அதே மாதிரி தான் பிளான் பண்ணாங்க டெல்லியிலையும். டெல்லியில் நாங்கள் சொன்னோம் கண்டிப்பாக இதை வரப்போகுது அப்படின்ட்டு.
ம்.
ஹரியானா ஒரு தேர்தல் தான் எங்களால் ப்ரெடிக்ட் பண்ணவே முடியல.
மகாராஷ்டிரா நாங்கள் சொன்னோம் கண்டிப்பாக வரோம் அப்படின்ட்டு. எல்லாரும் என்ன சொன்னீங்க நீங்கள்? அஜித் பவார், சிவசேனா இந்த மாதிரி கட்சிகள் எல்லாம் உடஞ்சி இவங்க பின்னால் வந்ததுனால பாரதிய ஜனதா கட்சிக்கு பொதுமக்களுடைய மத்தியில் ஆதரவு குறைஞ்சி போச்சு, பொதுமக்கள் அவங்கள வந்து வேற மாதிரி பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் சொன்னோம் கண்டிப்பாக அங்கே இந்து கன்சாலிடேஷன் வருதுன்னோம். அதுக்கு காரணம் வந்து பாஜக கிடையாது, காங்கிரஸ் கட்சி. ஏன்னா அந்த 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 உலேமா கவுன்சில் அமைப்பு, இந்த லோக்கல்ல எஸ்டிபிஐ மாதிரி சில தீவிரவாத சிந்தனை உள்ள அமைப்புகள் எல்லாம் காங்கிரஸுக்கு ஓப்பன் சப்போர்ட் பண்ணாங்க பண்ணாங்க. அப்போதான் நாங்கள் சொன்னோம் கண்டிப்பாக இது வந்து பயங்கரமான வரலாற்றில் இல்லாத ஒரு வெற்றியை அடைய போகிறது நம்ம சொன்னோம். அதே மாதிரி தான் ஆச்சு. அதனால் டெல்லியிலேருந்து இங்கே ஒன்றும் பண்ண முடியாதுன்னு நீங்கள் சொல்லாதீங்க, எல்லாமே டெல்லியிலேருந்து தான். சார், நம்ம அரசியல் அமைப்பிலேயே மத்திய சர்க்கார் தான், மத்திய அரசு தான் வந்து வலிமையான அரசு. மத்திய சர்க்கார் மூலமாக தான் இங்கே எல்லாமே நடக்குது. முதல்வர் சொல்றாரு மத்திய அரசு திட்டங்களுக்கெல்லாம் மாநில அரசு தான் ஃபண்டு கொடுக்குறதுன்னுட்டு. எங்கேன்னு கேட்குறேன் நான். என்ன ஃபார்முலா சார்? மத்திய அரசு திட்டங்களுக்கும் மா மாநில அரசு மா மாநிலத்தில் செய்யப்படுகிற மத்திய அரசு திட்டங்களுக்கு என்ன ஃபார்முலா? சில திட்டங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்க தான் கொடுக்குறாங்க. ரேஷன் ரைஸு மொத்தமாக அவங்க தான் கொடுக்குறாங்க. மாநிலத்துக்கு ஒரு எட்டெல்லாம் கொடுக்கறது கிடையாது அவங்க. எவ்வளவோ திட்டங்கள் அது மாதிரி இருக்குது. குடிநீர், எரிவாயு திட்டம், வீட்டு வசதி திட்டம், முத்ரா லோன், விஸ்வகர்மா லோன் எல்லாமே மத்திய அரசினுடைய திட்டம் தான். மத்திய அரசு தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபைனான்ஸ் பண்ணுது. மற்ற திட்டங்களுக்கு ஃபைனான்சியல் மாடல் என்னடா அப்படின்னா அறுபது நாற்பது. அதாவது அறுபது ரூபா மத்திய அரசு கொடுக்குது, நாற்பது ரூபா மாநில அரசு கொடுக்குது. இதே மாநில அரசு வடகிழக்குல இருந்துச்சு சொன்னா அவங்க பத்து ரூபா கொடுத்தா போதும், தொண்ணூறு ரூபா மத்திய அரசு கொடுக்கும். அதனால எல்லாமே நாங்கள் தான் பண்றோம் அப்படின்ட்டு முதல்வர் சொல்றாருல, இது சுத்த பொய், மக்களை ஏமாத்துற வேலை. மத்திய அரசு எவ்வளவு ஃபண்ட்ஸ் கொடுக்கறது, பட்ஜெட்ரி ரிசோர்சஸ்லேருந்து கொடுக்குது, அவுட் ஆஃப் the budget கொடுக்கறது. இந்த நாற்பத்தி மூணாயிரம் கோடி ரூபாய் இப்போ கொடுத்தாங்களே இதுக்கு ம சென்னை மெட்ரோ டூ திட்டத்துக்கு, அது எங்கேருந்து வந்துச்சு? அவங்க கடன் வாங்குறாங்களா, நோட்டு அடிச்சு கொடுக்குறாங்களா, ஸோ நகை நட்டை பணையம் வச்சு கொடுக்குறாங்களா? That is none of your business.